நாளை 6 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் 6 மாவட்டங்களுக்கு நாளை கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கோடை வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது தமிழகத்தில் 6 மாவட்டங்களுக்கு கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதற்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நெல்லை, குமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 6 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 6 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதைத் தொடர்ந்து அதற்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், நாளை 6 மாவட்டங்களுக்கான கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
சமீபத்திய நாட்கள்ல நம்ம வெயிலினுடைய தாக்கம், வெப்ப அலையினுடைய தாக்கம், வெயில் பல்வேறு மாவட்டங்கள்ல 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி இருக்கிறது. இப்படியான செய்திகளை பார்த்திருப்போம். ஆனா சில நாட்களாகவே தமிழகத்தினுடைய ஓரிரு இடங்கள்ல மாலை நேரங்கள்ல அநேக பகுதிகளில் கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில இந்திய வானிலை ஆய்வு மையம் நாளைய தினம் தமிழகத்தினுடைய 6 மாவட்டங்களுக்கு கனமழை, அதாவது ஹெவி ரெயின்கான எல்லோ அலர்ட் என்று சொல்லப்படக்கூடிய மஞ்சள் எச்சரிக்கை என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதன்படி திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் இந்த 6 மாவட்டங்களுக்கு நாளைய தினம் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. இதே போல 15ஆம் தேதி அன்று தமிழகத்துல கனமழை இல்ல, ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றத இந்திய வானிலை மையம் தெரிவித்திருக்கக்கூடிய அதே நேரத்துல 16ஆம் தேதி அன்று தமிழகத்தினுடைய 13 மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையை வழங்கி இருக்கிறது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தருமபுரி, நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி இந்த 13 மாவட்டங்களுக்கு வரக்கூடிய 16ஆம் தேதி அன்று கனமழை பெய்யும் என தெரிவித்து அதற்கான மஞ்சள் எச்சரிக்கை என்பதை விடுத்திருக்கிறது. கடற்கரை பகுதிகளிலிருந்து வீசக்கூடிய அந்த ஈரப்பதமான காற்று மற்றும் மேகத்தினுடைய சுழற்சி காரணமாக இந்த கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது இந்த மஞ்சள் எச்சரிக்கை என்பதை விடுத்திருக்கிறது. தமிழகத்தில் இன்றும் கூட பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை என்பது சில இடங்கள்ல பெய்து வரக்கூடிய நிலையில நாளைய தினம் 6 மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய 16ஆம் தேதி 13 மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை என்பதை இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது விடுத்திருக்கிறது. சண்முகவேல்,
விரிவான தகவலுக்கு நன்றி யோகேஸ்வரன்.